Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை வரலட்சுமி நோம்புக்கு என்ன ரெடி பண்ணேன்னு தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம். வெள்ளை சோறு, நல்ல காரமாக உருளைக்கிழங்கு பொரியல், அடுத்து பப்பு, பாசிப்பருப்பு நெய்யெல்லாம் சேர்த்து கூட்டு வச்சுருக்கேன், பருப்பு ரசம், தயிர், ஜவ்வரிசி பால் சேர்த்து ஜவ்வரிசி பாயாசம், கொழுக்கட்டை, வடை, முருங்கைக்காய் சாம்பார், அப்புறம் பழ வகைகள். இன்றைக்கி ஒரு சிம்பிளான லஞ்ச் மெனு தான். படையலுக்கு எல்லாமே ரெடி ஆகிடுது. வரலட்சுமி நோம்புக்கு நீங்களும் என்ன ஸ்பெஷல் ரெடி பண்ணுன்னு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.